வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் பொழுது கண்டு இரங்கல் என்ற அதிகாரத்தில் உள்ள நான்காவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல். குறள்- 1224. காதலர் இல்வழி மாலை கொலைக்களத்து ஏதிலர் போல வரும். காதலர் இல்வழி மாலை கொலைக்களத்து ஏதிலர் போல வரும். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். காதலர் இல்லாத இப்போது கொலை செய்யும் இடத்தில் பகைவர் வருவது போல் மாலை பொழுது என் உயிரை கொல்ல வருகின்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இறைவனின் ஒளி வழியில் செல்லாமல் இருள் வழியில் சென்றால் கொல்லப்படும் இடத்திலுள்ள பகைவர் போல மரணம் வரும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இறைவனின் ஒளி வழியில் செல்லாமல் இருள் வழியில் சென்றால் கொல்லப்படும் இடத்திலுள்ள பகைவர் போல மரணம் வரும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.